12ஆம் வகுப்பு கணிதம் சாப்டர் 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.5 வினாயன் 2. கணக்கில் ax² + bx + ci x + 3, x - 5, x - 1 அப்படின்னு மூணு காரணிகளால் வகுக்கும்போது மீதி 21, 61, 9 அப்படின்னு கிடைக்கிது. அப்படின்னா ஏ பி சி இவற்றோட மதிப்பை காசியன் நீக்கல் முறையில் கண்டுபிடிக்கணும். ax² bx + ci x + 3, x - 5, x - 1 வகுக்கிறப்ப மீதி கிடைக்கிறது 21, 61, 9. முதல்ல இந்த சமன்பாட்டை x + 3 அப்படின்னா குறியை மாற்றி -3ன்னு எடுத்துக்கணும். எக்ஸுக்கு பதிலாக -3, எக்ஸுக்கு பதிலாக -3ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த சமன்பாட்டில் ஏ -3 ஸ்கொயர் பி எக்ஸுக்கு பதிலாக -3 ப்ளஸ் சி சீக்குவல் டு மீதி எவ்வளோ கிடைக்குது? 21. சுருக்கிடுவோம். -3 ஸ்கொயர் பண்ணால் 9, 9a plus 9a minus 3 into b minus 3b plus c equal to 21. இது சமன்பாடு 1. ரெண்டாவது x - 5, x - 5னா x is equal to 5, குறியை மாற்றி எடுத்துக்கணும். -5னா ப்ளஸ் 5. இதே சமன்பாட்டில் இந்த சமன்பாட்டில் எக்ஸுக்கு பதிலாக 5ன்னு கொடுக்குறோம். ஏ 5 ஸ்கொயர் பி 5 ப்ளஸ் சி மீதி எவ்வளோ கிடைக்குது? 61. 5 ஸ்கொயர் 25, 25a plus 5b plus c is equal to 61. சமன்பாடு 2. மூணாவதா x - 1, அதாவது x is equal to 1. X is equal to 1 அப்படின்னு இந்த சமன்பாட்டில் பிரதியிடுறோம். ஏ எக்ஸுக்கு பதிலாக 1, 1 ஸ்கொயர் பி எக்ஸுக்கு பதிலாக 1 ப்ளஸ் சி ஈக்குவல் டு மீதி எவ்வளோ கிடைக்குது? 9. 1 ஸ்கொயர் பண்ணால் அதே தான் வரும். அதனால் ஏ பி சி இவற்றோட கூடுதல் 9. சமன்பாடு 3. அணி வடிவில் எழுத இந்த மூணு சமன்பாட்டை மட்டும் 9 -3 1. இதில் 25 5 1. கடைசி சமன்பாட்டில் 1 1 1 கெழுக்களை மட்டும்தான் எடுத்து எழுதணும்.
இதில் இருக்கக்கூடிய மாறிகள் என்ன அப்படின்னா ஏபிசி. அது அடுத்தது ஏபிசி சீக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ல இருக்கக்கூடிய நம்பர். முதல்ல 21, அடுத்தது 61, கடைசியாக 9. இந்த 3 நம்பரை எடுத்து எழுதிக்கிறோம். ஏ, இது எக்ஸு, இது பி. ஏபி ரெண்டும் சேர்ந்த மாதிரி இப்போ எழுத போகிறோம். விரிவுபடுத்தப்பட்ட அணி. விரிவுபடுத்தப்பட்ட அணி அப்படின்னா அதை எப்படி நம்ம எழுத்தால் எழுதுவோம் அப்படின்னா ஏ பார் பி, ஏயையும் பியையும் சேர்த்து எழுதணும், அவ்வளோதான். ஏங்கிறது என்ன? கணக்கில் ஏ இருக்கு இல்லையா, 9 - 3 1 25 5 1 1 1 1, இதுதான் ஏ. பி என்ன? 21 61 9. விரிவுபடுத்தப்பட்ட அணி இதுதான். நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம், முதல் வரிசையில் முதல் உறுப்பு 1ன்னு இருந்ததுன்னா நமக்கு கணக்கு போடுறதுக்கு எளிதாக இருக்கும். அதனால் இங்கே 1 வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த R3 இருக்கு இல்லையா, மூன்றாவது நிறை, அதை வந்து முதல் நிறையாகவும் முதல் நிறைய மூணாவது நிறையாகவும் மாற்றிடணும். முதல் நிறைய மூணாவது நிறை, மூணாவது நிறைய முதல் நிறை. R1 R3 ரெண்டுத்தையும் பரிமாற்றம் பண்ணிக்கிறோம். அப்போ 3 1 9ங்கிறது முதல்ல வந்துடும். ரெண்டாவது நிறை அப்படியே தான் இருக்கும். மூணாவது நிறைங்கிறது என்னென்னா முதல் நிறையை அதை எடுத்து எழுதிக்கிறோம். 9 - 3 1 21. முதல் நிறை அப்படியே எழுதிடும். ரெண்டாவது நிறை இருக்கு இல்லையா, R2. R2ங்கிறதுல ஒரு மாற்றம் என்னன்னா, நமக்கு மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த 3 உறுப்புகள் 0 ஆகணும். அதனால் இந்த இடமும் இந்த இடம் இந்த இடம் 0 ஆகணும். இப்போ முதல்ல இந்த இடம் 0 ஆகணும்னா இங்கே 25 இருக்குன்னா இங்கேயும் 25 இருந்ததுன்னா ரெண்டுத்தையும் கழிச்சோம்னா 0 ஆகிடும். இங்கே 25 இருக்குது, இங்கே 25 வரணும்னா R1 25ஆல் பெருக்கணும். R2 ஏற்கனவே இருக்குது 25. R1ல் 25 வேணும்னா 25ஆல் R1 பெருக்குனா 25 வந்துடும். ரெண்டுத்துலேயும் 25 வந்துட்டுனா கழிச்சோம்னா 0 ஆகிடும். அதனால் R2 equal to R2 minus 25 R1. R2ங்கிறது என்னன்னு பாருங்கள், 25 5 1 61. இதுதான் R2. அடுத்தது R1 25ஆல் பெருக்கணும். இந்த 25ஆல் பெருக்குன்னா 3 1ஐயும் 25ஆல் பெருக்குன்னா 3 25 வரும். 9 25 225. இப்போ என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கிறப்ப கீழே இருக்கிற உறுப்போட குறி மாறும். மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இருந்தால் மைனஸ். 25 மைனஸ் 25 0. மைனஸ் 25இல் 5 கழிச்சிட்டோம்னா மைனஸ் 20. மைனஸ் 25இல் 1 போயிடுச்சுன்னா மைனஸ் 24. மைனஸ் 225இல் 61 கழிச்சோம்னா மீதி இருக்கிறது மைனஸ் 164. இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடும். 0 மைனஸ் 20 மைனஸ் 24 மைனஸ் 164. இது R2. அடுத்தது R3. R3 இருக்கு இல்லையா, இங்கே 9 இருக்குது. இந்த இடத்துல சைபர் வரணும் அப்படின்னா இதை 9ஆல் பெருக்கி இதுலேருந்து இதை கழிச்சிட்டோம்னா 0 ஆகிடும். எதை 9ஆல் பெருக்கணும்? R1. R3லேருந்து மைனஸ் 9 தடவை R1. R3 என்ன? 9 மைனஸ் 3 1 21. இதில் R1 9ஆல் பெருக்கணும். 9ஆல் பெருக்குனா 3 1க்கும் 3 9 வரும். இதை 9ஆல் பெருக்குனா 9 இன்ட்டு 9 81. கழிக்கிறப்ப கீழே இருக்கிறது குறி மாறும். Minus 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 minus. 9 minus 9 0. Minus 9 minus 3 minus 12. Minus 9இல் 1 போயிடுச்சுன்னா மைனஸ் 8. இதில் மைனஸ் 81இல் ப்ளஸ் 21 போயிடுச்சுன்னா மைனஸ் 60. இதை எடுத்து இங்கே எழுதிடும். 0 மைனஸ் 12 மைனஸ் 8 மைனஸ் 60. இந்த ஸ்டெப்பில் இதை அப்படியே தான் எழுத போகிறோம். முதல் நிறைய அப்படியே எழுதிட போகிறோம். R2 இருக்குது இல்லையா, இந்த R2வை வந்து எல்லாமே 4ஆல் வகுப்படும். அதனால் R2வை 4ஆல் வகுத்துறோம். இதை 4ஆல் வகுத்துட்டோம்னா 0 மைனஸ் ஐநாங்கு 20 மைனஸ் ஆறு நான்கு 24 மைனஸ் இதை 4ஆல் வகுத்தோம்னா நன்னாங்கு 16 ஒரு நாள் 4. இது R2. R3 எதால் பொதுவாக வகுக்கலாம் அப்படின்னா எல்லாமே வந்து இதுலேயும் 4ஓட மடங்காக இருக்குது. அதனால் R3ஐயும் நம்ம 4ஆல் வகுத்துறோம். 4ஆல் வகுத்துட்டோம்னா 0, 4ஆல் வகுத்துட்டோம்னா மைனஸ் 3, இதை 4ஆல் வகுத்தா மைனஸ் 2, இது 15 நான்கு 60, அதனால் மைனஸ் 15. முதல் நிறை அப்படியே இருக்கட்டும், ரெண்டாவது நிறை அப்படியே இருக்கட்டும்.
மூணாவது நிறையில் நமக்கு இந்த ரெண்டு இடத்துல சைபர் வந்துட்டு இந்த இடத்துல சைபர் வரணும். இதில் சைபர் வரணும்னா இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே மதிப்பு இருந்தால் கழிக்கிறப்ப 0 ஆகிடும். அதனால் R2வை 3ஆலையும் R3யை 5ஆலையும் பெருக்கிறோம். R3யை எதோட பெருக்க போகிறோம்னா 5ஆல் பெருக்க போகிறோம். 5 R3, R2வை வந்து 3ஆல் பெருக்க போகிறோம். 3 R2 கழிச்சோம்னா நமக்கு 0 ஆகிடும். முதல்ல R3 5ஆல் பெருக்கணும். இதை 5ஆல் பெருக்கணும்னா 0 மைனஸ் 15 மைனஸ் 10, 5 15 75 மைனஸ் 75. R2வை 3ஆல் பெருக்கணும். இதை 3ஆல் பெருக்க போகிறோம். 0 மூவஞ்சு மைனஸ் 15, மூவாறு 18 மைனஸ் 18, மூவொன்று மூணு, முன்னாங்கு 12, மைனஸ் 123. இதை கழிக்க போகிறோம். கழிச்சோம்னா கீழே இருக்கிறது குறி மாறும். இது plus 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 0 minus 15 plus 15 0 plus 18ல் 10 போயிடுச்சுன்னா மீதி ப்ளஸ் 8. 123ல் 75 கழிக்கணும். மீதி வர்றது 48. பெரிய நம்பர் ப்ளஸ்ஸுங்கிறதுனால ப்ளஸ் 48. இதை எடுத்து இங்கே எழுதிடும். 0 0 8 48. சமன்பாடுகளின் தொகுப்பு. முதல் சமன்பாடு என்னென்னா முதல் வரிசை இருக்கு இல்லையா, x plus y plus z equal to 9. ரெண்டாவது சமன்பாட்டில் எக்ஸ் உறுப்பு இல்லை, ஒய்லேருந்து தான். மைனஸ் 5y minus 6z equal to minus 41. மூணாவது சமன்பாட்டில் எக்ஸும் இல்லை ஒய்யும் இல்லை, இசட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். 8z equal to 48. சமன்பாடு 1 2 3. பின்னோக்கி பிரதியிடல் முறை. மூணாவது சமன்பாட்டை எடுத்துப்போம். முதல்ல கடைசி சமன்பாட்டை எடுத்துப்போம். 8z equal to 48னா z equal to 48, 8 அந்த பக்கம் போனால் பை 8. 8ஆல் அடித்தோம்னா ஓர் 8 8, 6 8 48. இசட்டோட மதிப்பு 6. அடுத்தது ரெண்டாவது சமன்பாடு. ரெண்டாவது சமன்பாட்டில் என்ன இருக்குது? மைனஸ் 5y 6, இசட்டுக்கு பதிலாக கண்டுபிடிச்சிருக்கிற மதிப்பு 6 ஈக்குவல் டு மைனஸ் 41.
மைனஸ் அஞ்சு ஒய், ஆறு ஆறு மைனஸ் 36 சீக்குவல் டு மைனஸ் 41. மைனஸ் அஞ்சு ஒய் சீக்குவல் டு மைனஸ் 36 அந்த பக்கம் போனதுன்னா ப்ளஸ் 36 ஆகிடும். மைனஸ் அஞ்சு ஒய் சீக்குவல் டு மைனஸ் அஞ்சு. 41இல் 36 போயிடுச்சுன்னா அஞ்சு. பெரிய நம்பர் மைனஸ் மைனஸ் அஞ்சு, மைனஸ் மைனஸ் போயிடும். ஒய் சீக்குவல் டு 5 பை 5 சீக்குவல் டு 1. ஒய்யோட மதிப்பு 1. இந்த ரெண்டு மதிப்பு, ஒய்யோட மதிப்பு இசட்டோட மதிப்பு, ஒய் மதிப்பு இசட் மதிப்பு ரெண்டுத்தையும் எடுத்து சமன்பாடு 1ல் பிரதியிடுறோம். சமன்பாடு 1 என்ன? X plus Y plus Z. ஒய்க்கு பதிலாக 1, இசட்டுக்கு பதிலாக 6, கூட்டினா என்ன கிடைக்குது? 9. எக்ஸ் is equal to 9 minus 1 plus 6 7, 7 அந்த பக்கம் போனால் மைனஸ் 7, 9இல் 7 போயிடுச்சுன்னா 2. அப்போ எக்ஸோட மதிப்பு 2. தீர்வு எக்ஸ் is equal to 2, Y is equal to 1, Z is equal to 6. நம்ம கணக்கில் ஏ பிசின்னு தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எக்ஸுக்கு பதிலாக ஏ, ஒய்க்கு பதிலாக பி, இசட்டுக்கு பதிலாக சி. அப்போ ஏயோட மதிப்பு என்ன? 2. பியோட மதிப்பு 1, சியோட மதிப்பு 6. அவ்வளோதான்.